சில காரியம் உங்களுக்கு பதில் தெரியுது, சொல்யூஷன் தெரியுதுன்னா மனது வேதனைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எக்ஸாம் போறீங்க, கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறாங்க, கொடுக்கும்போது உங்களுக்கு பதில் தெரிஞ்சுன்னா கலங்க வேண்டிய அவசியமே கிடையாது. டக்கு டக்கு டக்குன்னு எழுதி போகலாம். இன்னைக்கு அநேக மக்கள் ஏன் கலங்குறாங்க தெரியுமா? அவங்களுக்கு அநேக காரியங்கள் தெரியல. ஏன் இன்னும் அற்புதம் நடக்கலை, ஏன் இன்னும் பதில் வரலை, இன்னும் ஏன் நம்ம விரும்புகிற அந்த ரிசல்ட் வாழ்க்கையில் பார்க்க முடியலன்னு ஏன் தெரியலை என்று உங்கள் மனது முழுவதும் தெரியாது, என்னால் முடியாது, இல்லை, இதில் மட்டும்தான் இருக்குது என்றால் துதி வராது, அதைரியம் மட்டும்தான் வரும். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உம்முடைய வெளிச்சத்திலே நாங்கள் வெளிச்சம் காண்கிறோம்ங்கிறான். எனக்கு நாளைக்கு எப்படி இருக்குன்னே தெரியாது, அது வெளிச்சமா? அது இருள். அது என்னால் முடியலை, அது வெளிச்சமா? அது வெளிச்சம் இல்லைங்க. சங்கீதக்காரன் சொல்றான், உம்முடைய வெளிச்சத்தில் நான் வெளிச்சம் காண்கிறேன். உங்களுக்கு அநேக காரியங்கள் தெரியாது, சில காரியம் தெரியும். தெரியுமா? தேவன் உங்கள் கூட இருக்கிறான்னு உங்களுக்கு தெரியுமா? தேவன் உங்கள் சகலத்தை நன்மைக்கு எதுவாக மாற்றுவார்னு தெரியுமா? வழியே இல்லாத இடத்துல தேவன் வழியை உண்டாக்குவார்னு தெரியுமா? அந்த தெரிஞ்சதில் வெளிச்சத்தில் நீங்கள் வெளிச்சத்தை பார்த்தீங்கன்னா இதுக்கு வெளிச்சம் வந்துடும்.